பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அதிமுக IT wing நிர்வாகி பிரசாத் அடிதடி வழக்கில் கைதாகிறான். அடுத்தடுத்து அவன் மீது பணமோசடி புகார்கள், வேலை வாங்கி தருகிறேன் அப்படின்னு பணமோசடி புகார்கள் வரிசை கட்டுகின்றன. இது சம்பந்தமா அவர்களுடைய கைதான ஆசாமிகளுடைய செல்போன்களை காவல்துறை ஆய்வு செய்யும் போது கொக்கைன் டீலரா இருந்திருக்கான் அப்படின்னு நடிகர் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணமாச்சாரி அவருக்கு வித்திருக்கான். ஜிபேல வந்து என்ன இருந்தாலும் அதிமுக காரன் இல்லையா, அந்த அம்மா செக்கில் லஞ்சம் வாங்கின கேஸெல்லாம் அந்த அம்மா மேலே உண்டு. அது மாதிரி இவன் வந்து ஜிபேவில் கிராம் கொக்கைன் வந்து 12,000 ரூபா வீதம் 4 லட்சத்தி சொச்சத்துக்கு பல முறை வியாபாரம் செய்திருக்கிறான். அதாவது இவர் கஸ்டமர் தான், யாரு? ஸ்ரீகாந்த். இவன் தான் டீலர்.
ஒரே கஸ்டமரே 4 லட்சம் ரூபாய்.
ஆமாம், ஒரே கஸ்டமரே இத்தனை. ஏன்டா எப்படிடா இது கிடைச்சதுன்னு கேட்டால், அவன் ப்ரொடியூசர் எனக்கு, அவன் என்னை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கான், அந்த படத்தில் ஒரு 10 லட்ச ரூபா வந்து பேலன்ஸ் இருந்துச்சு, அதை வந்து இழுத்து கழிச்சுக்க அப்படின்னு சொல்லி பொடியாக கொடுத்து என்னை அடிக்ட் ஆக்கிட்டான். இப்போ நான் இன்னைக்கு இப்படி போதை கையாக மாறி இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த அதிமுக IT wing நிர்வாகி தான் அப்படின்னு ஸ்ரீகாந்த் வாக்குமூலம் கொடுத்துருக்கார். இது ஒரு பக்கம். சரி, இவனுக்கு எப்படி கிடைச்சதுன்னா, இவன் சென்னையை சேர்ந்தவன். அதாவது பிரதீப்னு ஒரு பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆசாமி வந்து இவருக்கு சப்ளை பண்றார். அவனுக்கு கானா நாட்டை சேர்ந்த ஜான் ஒருத்தன் வந்து சப்ளை பண்றான். இது வந்து ஒரு லோகேஷ் கனகராஜ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் மாதிரி ஒரு கொக்கைன் கார்ட்டலுடைய சென்னை மையமா விக்ரமலவர சந்தானம் கேரக்டர் மாதிரி இவர் வந்து செயல்பட்டிருக்காரு. இப்போ இது அடுத்த கட்டத்துக்கு போகுது. இது போலீஸ் விசாரணையில் இன்னும் எந்தெந்த நடிகர், ஒரு நடிகருக்கு வந்து பிடிவாரண்ட் பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஆள் எஸ்கேப், தனிப்படை அமைச்சிருக்காங்க, அவனை பிடிக்க போறாங்க.
தனிப்படை
இன்னும் இது ஏன்னா இவன் ஒருத்தன் டீலரா இருக்க பட்சத்துல, இவனுக்கு சினிமா கனெக்ஷன்ஸ் இருக்கிற பட்சத்துல, இது மாதிரி எத்தனையோ பேருக்கு சினிமா நடிகர்கள்னால இது பரபரப்பு செய்தியாகுது. இது இல்லாமல் பல்வேறு பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி எல்லாம் சப்ளை செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். எல்லாத்தையும் தேடி அவங்க பிடிப்பாங்கன்னு வைங்க. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுகவில் நிர்வாகியாக இருக்கக்கூடிய சினிமா தயாரிப்பு நிறுவனமும் பாரும் நடத்தக்கூடிய ஒரு சென்னையில் கொக்கைன் டீலராக இருக்கிறான் என்பது எவ்வளவு பெரிய, எவ்வளவு சீரியஸான விஷயம். இந்த லட்சணத்தில் இவனுங்க வந்து இவனும் இவனுடைய கட்சி பொதுச் செயலாளர் முதற்கொண்டு அத்தனை பேரும் தங்களுடைய எக்ஸ் தள ப்ரொஃபைலில் வந்து say no to drugs அப்படின்னு, அதாவது அவங்க ஓனருக்கு ஃபார்முலா அது சவுக்கிதார் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க இல்லையா, இந்தியாவுக்கு நாங்கள் தான் வாட்ச்மேன்னு, அது மாதிரி நாமளும் ஏதாவது வைப்போம், தமிழ்நாட்டில் பின்னாடி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னாங்க.
say no ஆமாம்
அதுக்கு சிக்னலோட கோடு வேர்டு ஸ்டாக் இல்லைங்கிறத டாக்டர் ஊரில் இல்லை பூட்டை ஆட்டாதீர்கள் மாதிரி இவனுக்கு பேருக்கு பின்னாடி இந்த இதை வச்சுக்கிட்டு பொடி வியாபாரத்தை பார்த்துட்டு இருந்திருக்கானுங்க. இதை வெளிவராத இன்னொரு பக்கம் என்னன்னா, அதாவது ராஜ் சத்யன் என்பவர் தான் அதிமுக ஐடி விங்குடைய செயலாளர், மாநில செயலாளர். இவருக்கு வலது கையாக இருப்பவர் தான் இந்த பிரசாந்த். இந்த பிரசாத்துடைய பூலவாக்கு மொத்தத்தையும் ஊடகங்களில் வெளிவிடுவது, அதாவது அதிமுகவுக்கு பிரச்சார பீரங்கியாக இருந்து கொண்டே கஞ்சா சங்கர் இந்த பிரசாத்தை பற்றி உள்ளும் புறமுமாக எல்லாத்தையும் கொட்டுறாப்புல நேத்து. இவன் அள்ளி கொட்டுறான்னா அதை முடிக்கும் போது எப்படி முடிக்கிறான்னா, ஒண்ணு நீ இதை தெரிஞ்சு பண்ணியிருக்கணும், இல்லாட்டினா ராஜ் சத்யனும் இதற்கு உடந்தை, தெரியாம பண்ணியிருக்கணும், இல்லாட்டி அதுக்கு நீயும் தான் உடந்தை அப்படின்னு இந்த தன்னுடைய கதைகளை முடிக்கிறான்.
உடந்தை. ம்.
இப்ப ராஜ் சத்யனையும் இதுக்குள்ள கோத்து விட்டாச்சு.
டிவிங்கள ஆக்டிவாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்று எடுத்துக்கொண்டால் ராஜ் சத்யன் மற்றும் திரு பிரசாத். 2018ஆம் ஆண்டிலிருந்து 17ஆம் ஆண்டிலிருந்து ராஜ் சத்யன் எங்கு சென்றாலும் அவர் கூடவே இருப்பது யார் என்றால் பிரசாத். நீங்களும் இதுக்கு உடந்தைன்னா.
இது ஏதோ வந்து வெளிநாட்டு கொக்கையின் போதைப் பொருளுக்கும் உள்நாட்டு கஞ்சா இலைக்குமான தொழில் போட்டி கிடையாது. இது அதிமுக ஐடி விங்கை கைப்பற்றுவதற்கான ஒரு போட்டி. பல மாதங்களாகவே பேக்ரவுண்ட்ல இந்த வேலையெல்லாம் ராஜ் சத்யனுக்கு விபூதி அடிக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் கஞ்சா சங்கர் செய்திருந்தாலும் கடந்த ஒரு மாதமா வெளிப்படையாகவே ராஜ் சத்யனுக்கு பவுசு பத்தல, என்கிட்ட கொடுத்திருந்தா நான் கிழிச்சு கேப்பை நட்டிருப்பேன்.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை திட்டுறாங்க, பார்த்துட்டு சும்மா இருக்கேங்கிறான்.
இல்லை, வழக்கமா
இவன் எடப்பாடி பழனிசாமியை திட்டுன திட்டுக்கு அந்த ஆளுக்கு மானரோசம் இருந்துச்சுன்னா இவன் சொல்றான், ஏன் உங்க கட்சி பொதுச் செயலாளரை திட்டுறா, நீ பார்த்துட்டு தான்டா இருக்க முடியும்.
மருந்து குடிச்சு
வாங்கி வச்சிருக்க மொல்லைக்கு திட்டத்தான் செய்வாங்க, அரசியல்ல வந்தா வாங்கித்தான் ஆகணும்.
இல்லை, வழக்கமாக சென்னை போலீஸ் ஏதாவது ஒரு குற்ற வழக்கில் ஒரு புலனாய்வு பண்ணி ஏதாவது ஒரு கேஸை பிடிச்சா கூட அதுக்கு ஒரு இது கண்டுபிடிச்சி இது நொல்ல நொட்டன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஆள் இந்த விஷயத்தில் பற்றி அதை பற்றியே பேசலை. பயங்கரமாக செயல்படுறாங்க, போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க, உண்மைதான், சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அம்மா சத்தியமாக சொல்கிறேன்லாம் பேசுகிறேன்.
செம்மரம் கடத்துறவனுக்கெல்லாம் விளக்கு பிடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆமாம். ஆ.
இந்த கேஸ்ல வந்து காவல்துறை சிறப்பாக பிடிச்சிருக்கு.
ம்.
இதுல வந்து ராஜ் சத்யனும் உடந்தைன்னு மொத்தம் எந்த ராஜ் சத்யன் இவனுக்கு டி நகர்ல ஆபீஸ் போட்டு கொடுத்து தொண்டை வரைக்கும் சோத்தை போட்டு வளர்த்தின ராஜ் சத்யன் அந்த ஆபீஸை காலி பண்ணிட்டு போடா, உள்ள கஞ்சா வச்சு மாட்டிக்கிட்டான்ல, அதுக்கப்புறம் காலி பண்ணிட்டு போன்னு சொன்னதுக்கு பிறகு இப்ப வந்து இவனுக்கு வேலை செய்ய தெரியல, என்கிட்ட கொடுத்திருந்தா இன்னைக்கு ஐடி இருக்கிற நிலைமையே வேற அப்படின்னு கதை சொல்லிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு மாசமா சொல்லிட்டு இருக்கும்போது இடையில வந்து வெறும் வாய்க்கு அவல் மாதிரி இந்த பிரசாத்துடைய கைது நடக்குது.
நடக்குது.
அந்த கைதுல வந்து இந்த பண மோசடிக்கு காசு வாங்கினது, கொக்கைன் எல்லாம் வந்தோடனே இவனுக்கு வந்து குசி ஆயிருச்சு.
இது பிரசாத் எப்படி ஆளுன்னா, ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும்போது என்னடா உண்மையாக சொல்லுங்கடா, உள்ள என்னடா நடக்குது, போறீங்க வரீங்க மூக்க பற்றிட்டே வரீங்க அப்படின்னு கேட்டவனை பூரா போய் கீழே போய் நீ உள்ளே போக போகிற, நீ ஜெயிலுக்கு போக போகிற, ரெடியாக இருந்துக்க அப்படிங்கிறது.
எனக்கே சொன்னானே.
ஒருத்தர் கேட்டார்.
நான் ஒண்ணுமே போடல. கவண்டமணி வந்து சுடுகாட்டுல உட்கார்ந்துருப்பாப்புல, குச்சியோட ஒரு போட்டோ. அந்த போட்டோவை டெய்லியும் காலையில வந்து போடுவேன். அதுல எதுவுமே இல்லை.
இவன் வந்து எதுக்கு இந்த போட்டோவை போட்ட, நீ உள்ள போக போற அப்படிமா. டேய் நான் ஒண்ணுமே சொல்லியேடா, வெயிட்டிங்ல தான்டா இருக்கும். கடைசியில பார்த்தா இவங்க மொத்த பேருமே அப்படிதான் 90 நாளா உட்காந்துருந்தானுங்க.
உட்காந்துருக்காங்க. இல்லை, இதில் ஒருத்தர் வந்து போட்டார், இதுக்கு ஃபிசியோதெரப்பிக்கு ஆள் வருது, இது சிங்கப்பூர்ல இருந்தோடனே போன்
போனத்துக்கு எதுக்குடா மசாஜ்னு கேட்டாரு. நியாயமா தானே கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு. அவரை போய் மிரட்டி, இப்போ நீ ட்வீட்டை டெலிட் பண்ணலைன்னா தமிழ்நாடு அரசு அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மிரட்டி கடைசியில் பார்த்தா இப்போ அவருக்கு எதில் சிரிக்கிறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காரு.
காருக்கு எதுக்குடா அச்சாணிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
இப்போ ஆக மொத்தம் வந்து
இப்ப கேஷுவலா என்ன,
நாய் என்று நினைத்து நிறைய வளர்த்த கண்டிஷனில் ராஜ் சத்யா உட்காந்துருக்காரு.
ஆமா ராஜ் சத்யனுக்கு இப்ப என்னன்னா, edappadi palanisamy போய் அவர் வைக்கக்கூடிய பிரதானம் என்னன்னா, ஐயா நான் சரியா வேலை செய்யலைங்கிறதே உண்மையா இருக்கட்டும், அதுக்கு நீங்க கூட ஏதாவது என் மேல நடவடிக்கை எடுத்துட்டு போங்க.
ம் ம்
இந்த பொறுக்கிய போய் நம்பிட்டு இவன் சொல்றான்ட்டெல்லாம் நீங்க கேட்காதீங்க.
ம்
இவனை மறுபடியும் கொண்டாந்து உள்ள உட்கார வச்சீங்கன்னா இன்னைக்கு எனக்கு அடிக்கக்கூடிய விபூதியை நாளைக்கு உங்களுக்கும் உங்க பையனுக்கும் அடிக்க மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
ம் ம்
அது வாஸ்தவமான கேள்வி தானே.
ஆமாம்.
இப்போ இதில் இவன் வந்து ஒரு admk ஐடி விங்கில் இருக்கான், பிராடு வேலை பண்ணுறான், பண மோசடி பண்ணுறான், வேலை வாங்கி தரேன், அதெல்லாம் ஓகே. இவனுடைய உண்மையான தொழில் ட்ரக் நெட்வொர்க் எல்லாம் வெளியே வருதுன்னா அதில் நம்ம கஞ்சா சங்கருடைய பங்கு என்ன அப்படிங்கிறது அது ஒரு ஆய்வுக்குரிய சமாச்சாரம்னு வைங்க.
ம்
இதற்கெல்லாம் ஃப்ளாஷ்புக்காக ஒரு IT wing நிர்வாகிக்கு எப்படி இவ்வளவு காசு வந்ததுன்னு போனால் அது ஜெயலலிதா காலத்துக்கு போகுது.
ம்
அதாவது ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருவர் ஒரு பெரிய குஜராத்தி கார்ப்பரேட் நிறுவனத்திடம் லம்பாக அன்றைக்கு இருந்த ஒரு பெரிய கான்ட்ராக்டுக்காக 700 கோடி ரூபாய் அவர் பணம் கொடுத்து அதில் 200 கோடியை மட்டும் கார்டனுக்கு கொடுத்துட்டு மீதியை அமுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு பிராது வந்தது.
ம் ம்
அம்மையார் வந்து தூக்கி கொண்டு வந்து ஆளை ஒரு பங்களாவில் வைத்து ஒரு வாரம் உரித்து எடுத்ததாகவும், ஊர் பக்கம் எல்லாம் வந்து அமைச்சரை ஒரு வாரமா காணோன்னு, ஐயா எங்க போனாரு மெட்ராஸ் போறான்ட்டு போன மனுஷனை காணோன்னு புலம்பு எல்லாம் செய்தி
ம் என்னப்பா சொல்ற? கருகரு கருன்னு நிலக்கரி மாதிரி கருப்பு தங்கம் மாதிரி இருப்பாரு அவரு, காணாமே. ம் ம்
எல்லாம் பார்த்தோம். அதற்கு அடுத்த தேர்தலில் இருக்கிற தொகுதியை விட்டு இன்னொரு தொகுதியில போய் அங்கே போய் தோத்துட்டு வான்னு அனுப்பி தோத்து முட்டாருன்னு வைங்க, எல்லாம் நடந்துச்சு.
ம்
அதற்கு பிறகு ஜெயலலிதா மரணம், அதுக்கப்புறம் எம்எல்ஏ பதவி கூட இல்லாதனால அவர் சீன்ல இல்லை. இல்லாட்டினா இன்றைக்கு இந்த edapadi ரேஸ்லயே அவரும் கூட உள்ள வந்திருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்.
உள்ள வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ம்
சரி, இந்த சமயத்தில் இந்த குஜராத்தி கார்பரேட் கொடுத்த பணத்தை, அந்த பணம் தான் வந்து இந்த ஆசாமியிடமும் இப்ப மிச்சம் மீதியா தெரியுது.
ம்
லம்பா கையில வச்சிருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியுது. இதுக்குள்ள வந்து இரும்பு தேசத்தின் கரும்பு வாரிசு வரைக்கும் நட்பு வட்டம், தொழில் வட்டம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
பரவுது. ம் நியாயமாக இந்த கதையெல்லாம் வந்து ஊடகம் சொல்லியிருக்கணும். ஜாபர் சாதிக்கு ஒரு மாவட்ட துணை அமைப்பாளர், அவனுக்கு சொன்ன கதையெல்லாம் வந்து ஒரு மாநிலத்தினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு இவ்வளோ பெரிய விஷயம் மாட்டியிருக்கு. ஒரு நடிகர் வந்து ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்துட்டாரு, இன்னொரு நடிகர் ஆந்தி ரன்னிங்கில் இருக்காரு. இப்படி இருக்கும்போது ஊடகங்கள் எவ்வளோ பிரேக்கிங் நீங்கள் எடுத்துருக்கணும்.
இல்ல ஊடகங்கள்.
உட்காந்துருக்காங்க.
ஜாபர் சாதிக் மேட்ரு வெளிப்படையா யாருமே பேசுறதில்ல. ஜாபர் சாதிக்கே வந்து அதை ஒரு நாள் இந்த விஜய் மல்லையா பேட்டி கொடுக்குறான் பார்த்தீங்களா, இப்போ 3 மணி நேரம் அப்படி கொடுத்தாதான் என்னன்னா, மருத்துவ பொருள் ஒன்று தயாரிப்பதற்கும் அதே மூலப்பொருள் தான், போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கும் அதே மூலப்பொருள் தான்.
ம்.
இந்த மூலப்பொருளை சட்டவிரோதமாக கடத்துனாங்கிறது தான் கேஸு. ஆனால் ஒரு பாப்லோ எஸ்கோபார் ரேஞ்சுக்கு மொத்த கார்ட்டலையுமே அவன் நடத்துகிற மாதிரி இவங்க தமிழ்நாடு முழுக்க உன்னை பண்ணாங்க.
ம்.
சரி பண்ணீங்கல்ல, இன்றைக்கு பாஜக தானே ஆட்சியில் இருக்கு, அந்த கேஸுடைய நிலைமை என்ன?
ம். ம். பிடிச்சது நீங்க, வழக்கு போட்டது நீங்க,
பிடிச்சது நீங்க, விசாரிச்சது நீங்க, என்ன வந்துச்சு? அப்போ ஒன்று நடக்கிறது, ஒரு குற்றம் நடக்கிறதுனா அதை ஈர பேனாக்கி எவ்வளவு அதை அவனை தண்டிக்கிறது கூட நோக்கம் இல்லை, திமுகவே அதில் எப்படி அப்படின்னு தான் இவங்க பார்த்தாங்க.
கட்டுறது
இன்னைக்கு நேரடியாக இவங்களுடைய பிரச்சார பீரங்கியா இருக்கக்கூடிய கஞ்சா சங்கரே சொல்றான் இதற்கு ராஜ் சத்யன் உடந்தைன்னு.
ம்.
டப்பியை கட்டினாப்புல உட்காந்துருக்கானுங்க.
ம்.
ஊடகங்கள் யாராவது கேள்வி நியூஸா மட்டும் போடுறாங்க. அப்ப இந்த நியூஸ்ல எல்லாம் ஸ்ரீகாந்த் போடுறாங்க.
ஆமாம்.
ஸ்ரீகாந்த் வாங்கினவன்டா, வித்தவன் போட்டவங்க.
ம். வித்தவளை போடும் இல்லை. அதில் எப்படின்னா, எப்படி திரையுலகம் வந்து வீழ்ந்தது கதை.
ம் ம்
சரி, தமிழ் திரையுலகத்துக்குள் போதை பழக்கம் மும்பையை போலவே இங்குமா, கோலிவுட்டை போலவே டோலிவுட் இல்லுமா, அப்படியா இப்படியா இப்படி தான் போடுறாங்களே தவிர லைட்டாக வந்து அதிமுக அன்றையருக்கு திருப்பவே மாட்டேங்கிறாங்க.
ம் ம் ஸோ இந்த அத்தனை கதையும் கஞ்சா சங்கருக்கும் தெரியும். அவன் வந்து ஒவ்வொன்றா அவுத்து விடுறான். இன்னைக்கு ராஜ் சத்யன், நாளைக்கு எடப்பாடிக்கும் அவர் வீட்டு பிள்ளையாண்டானுக்கும் இதே வேலையை செய்வதற்கு அவன் தயங்க மாட்டாங்கிறது தான் வந்து எடப்பாடிக்கு புரிய வைப்பதற்கு இந்த ஐடிவிங் ராஜ் சத்யன் தரப்பு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பால் வந்து இப்போ எடப்பாடியுடைய கோர்ட்டில் அவர் என்ன முடிவு செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம்.
2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக கூட்டணிகள் செட்டில் ஆகிவிட்டன அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா, இந்த முருகன் மாநாடு, அதுக்குள்ளே நடந்த கலேபரம், கூப்பிட்டு 4 முன்னாள் அமைச்சர்கள் உட்கார வச்சு இவங்க போட்ட வீடியோ, அதற்கு பிறகான இது எடப்பாடியுடைய அமைதி. இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் சொல்லி, நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எங்களது சிக்கிக்கிட்டு இருக்குதுல்ல, அதில் நீங்கள் எத்தனை பேர் கல்லெடுத்து அடித்தாலும் இந்த 2 நாயும் பிரியாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்லிட்டாருன்னா அது அப்படிதான் முடிய போகுதுன்னு வைங்க.
ம். கல்லெடுத்து. ம்.
இது ஒரு பக்கம். மறுபக்கம் திமுக கூட்டணி தொடர்பாக இவர்கள் விசிகாவை மட்டுமே காயின் பண்ணி அவங்க பேரம் பேசுவாங்க, அவங்க உடச்சிட்டு வந்துருவாங்கன்னு சொன்னால் அதற்கு வெளிப்படையாக திருமாவளவன் சமீபங்களில் பேட்டி அளிக்க தொடங்கிட்டார்.
ம்.
நான் வந்து எதிர்காலத்தில் தேர்தல் அரசியலை விட்டே விலகுவதற்காக முடிவை கூட நான் எடுக்க தயாராக இருப்பேன்.
ம்.
இவங்க சொல்றதெல்லாம் என் கட்சி வளரணுங்கிற வாயம் எவனுமே சொல்றதில்ல.
ம்.
சொல்றவன் அத்தனை பேரும் admk BJP கூட்டணிக்கு நான் வருவனான்னு பார்த்துட்டு தான் என்னை அதிகமாக சீட்டு வாங்கு சீட்டு வாங்குன்னு கேட்குறாங்களே தவிர என் கட்சி வளரணுங்கிற நோக்கம் எவனுக்குமே கிடையாது.
கிடையாது.
என் உயரம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற அளவில் அதை முடிச்சு விட்டார். ஸோ 2024 தேர்தலுக்கும் 2026 தேர்தலுக்கும் நேரேட்டிவ் அடிப்படையில் எந்த ஒரு பெரிய மாற்றமும் இருப்பதாக தெரியல. அதாவது நேரேட்டிவ் என்பது இந்த ஆட்சி அட் எனி காஸ்ட் வீழ்த்தப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும், புதிய ஆட்சி கொண்டு வரப்பட வேண்டும்.
அப்படிங்கிறதா இருக்கணும். இன்னொன்று, திமுக சொல்வதை போல பாஜக காலூன்றவே கூடாது அப்படிங்கிறதான இதெல்லாம் தான் நேரேட்டிவ். இப்படி எந்த நேரேட்டிவுமே உருவாகலைன்னா அப்போ வந்து கூட்டணி கணக்குகள் ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் அதையெல்லாம் சேர்த்தா என்ன நம்பர் வருதுங்கிறத பேசலாம். ஆனால் இப்படி ஒரு நேரேட்டிவ் உருவாகி விட்டால் மையச்சரடாக ஒரு நேரேட்டிவ், இந்த நேரேட்டிவ்க்கு தான் மக்கள் வாக்களிக்க போகிறார்கள்ங்கிறத உருவாக்கிட்டீங்கன்னா அதுல கூட்டணி கட்சிங்கிறதெல்லாம் ஒரு கூடுதல் பூஸ்ட் தான். அதனால தேமுதிக இல்லைனாலுமே 2011 தேர்தல் அதிமுக வெற்றி அடைஞ்சிருக்கும்.
ம்
2016 அதிமுகவுக்கு எதிராக அப்படி ஒரு நேரேட்டிவை திமுகவால் உருவாக்க முடியவில்லை அன்றைக்கு.
ம்
அதனாலதான் வந்து கூட்டணி கணக்குகளால் வாக்குகள் பிரிந்து மக்கள் நல கூட்டணிக்கு 1% வாக்குகள் போய் அதுக்கப்புறம் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்குது. இங்கே பாஜக எதிர்ப்பு என்கிற நேரேட்டிவ் 2024 வரைக்கும் தொடர்ச்சியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. 2026 திமுகவுக்கு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கிற முழக்கம் தான்.
ம்
அதனுடைய மைய புள்ளி வந்து பாஜக எதிர்ப்பு, பாஜகவை இங்கு காலூன்ற விடமாட்டோம், அதற்கு அரணாக நாங்கள் இருப்போங்கிறதான் இந்த லைன்.
29 வரைக்குமே அதான் ம்
இதுதான். இதற்கு மறுபக்கம் அதிமுக பிளஸ் பாஜக என்கிற கூட்டணி 2021 வரைக்கும் மிங்கிள் ஆயிட்டு இருந்த அந்த கெமிஸ்ட்ரி இன்றைக்கு இல்லை. இந்த கூட்டணி அமைத்தார்களே தவிர அதற்கு பிறகு modi எங்க டேடின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர்களால் வெளிப்படையா சொல்ல முடியல.
ஆமாம்.
இரண்டு பக்கமும் அந்த சமூக வலைதளங்க ஆதரவாளர்களே வந்து மாறி மாறி காரி துப்புகிறாங்க. அங்க அண்ணாமலை ஆதரவாளர்கள் எடப்பாடியை போட்டு பொழக்கிறாங்க. இந்த கூட்டணி இருந்துடவே கூடாது, இருந்தாலும் நாம சங்கியை யாருமே அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுறவே கூடாது, இவங்களுக்கு வந்து கூப்புல உட்கார வச்சு 10 வருஷம் எடப்பாடிங்கிற ஆள் அரசியலை விட்டே போனாதான் பாஜக வளர முடியுங்கிற அளவில் அவங்க வெளிப்படையா பேச தொடங்கியிருக்காங்க.
ம் ம்
இந்த பக்கம் இருந்தும் உன்னைத்தான் வந்து பதவி விட்டே தூக்கியாச்சுல, 2000 கோடி ரூபா திருடா, நீங்களா வெளியே போங்கடா, நயினார் வந்திருக்காரு, எதா இருந்தாலும் பங்காளிட்டு நாட்டாமே நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு இவங்க டீல் பண்ணிருக்காங்க.
ம் ம்
இந்த கூட்டணி ஜெல்லாகல.
ம்
2021 வரைக்கும் இணைந்து வந்த அந்த வாக்கு சதவீதம் கூட மீண்டும் வருமா அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம்
மாறி மாறி கடிச்சுக்கிறாங்க. ஒருவேளை இவர்கள் ஜெல்லானால் கடந்த முறை நிரூபிக்கப்பட்டது போல 20+10 என்கிற அந்த அதிகபட்ச சாத்தியத்தை அடைய முடியும். ஆனால் இந்த அதிமுக பாஜக நெருக்கம் அப்படி அமைந்தால் அது எதிர்த்தரப்பில் திமுகவின் பாஜக எதிர்ப்பை கூர்மைப்படுத்தி அதிமுக பாஜகவும் ரெண்டு தனித்தனி கட்சியில ரெண்டும் ஒண்ணுதான்டா, அவன் வர்றதும் ஒண்ணுதான் இவன் வர்றதும் ஒண்ணுதாங்கிறத சொல்லாமலே புரிய வைக்கக்கூடிய இடத்துக்கு திமுக சென்றுவிடும்.
ம் ஒன்று தான்.
அது தன்னுடைய 45+ அப்படிங்கிற வாக்குகளை செக்யூர் பண்ணிடும். ஆக இந்த தேர்தலில் வாக்கு வங்கிக்கு புதிய பிளேயர்னா அது விஜய் தான்.
விஜய் வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த ஊடகங்களில் உட்கார்ந்து பேசுபவர்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு பிரதான கருத்தா இருக்கு. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஏன்னா சிறுபான்மையினரில் பெரும்பான்மை வந்து இஸ்லாமியர்கள் எனும் போது இஸ்லாமியர்கள் வாக்குகளை நகர்த்துவதற்கு, அந்த அவர்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு இந்த 2 ஆண்டுகளில் விஜய் எதுவும் செஞ்சதா எனக்கு தெரியல.
ம்.
உண்மையில இந்த திமுகவுக்கு எதிரான பாஜகவை காப்பாற்றுவதற்காகவே அறிக்கை அரசியல்னு ஒன்று நடத்திட்டு இருக்காப்புல.
ஆமாம்,
பாஜகவுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதை மடை மாற்றுவதற்கு திமுக திட்டி ஒரு அறிக்கை விடுறது, அது வந்து ஒரு பேட்டர்னாக பண்ணிட்டு இருக்க.
கரெக்டாக அறிக்கை வந்துடும். ம்.
இதையெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய ஒரே நோக்கம் திமுகவை ஒழிப்பது தான். நீ போய் மேடையில பேசுற பத்தியா, அது சிறுபான்மையினருக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ம். ம்.
நீ திமுகவை வீழ்த்துவதான் உன்னுடைய நோக்கம்னா நீ எனக்கு உன்னால எனக்கு எந்த பிரயோஜனமே இல்லையே.
ம்.
திமுக ஆட்சி விட்டு போறதால சிறுபான்மையினருக்கு என்ன கிடைக்க போகுது?
என்ன பிரயோஜனம்?
அவர்களுக்கு தேவை பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது, பாஜகவுக்கு எதிரான மதச்சார்பற்ற கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போங்க அவங்களுடைய ஸ்டாண்டு.
அதுக்கு நீ வந்து பாஜகவை எதிர்க்கணும், அதிமுகவை கடுமையாக எதிர்க்கணும், பாஜகவை மிக கடுமையாக எதிர்க்கணும்.
எதிர்க்கணும்.
அப்படி எதிர்த்தாதான் வந்து உன்னை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க.
ஸோ அந்த இது வந்து நகரும், கூழ் குடிச்சு ஹலீம் சாப்பிட்டாலாம் நகரும்லாம் நான் நம்பல. ரெண்டாவது, அவர்கள் வந்து கடந்த 2014க்கு பிறகு மிக தெளிவாக அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வாக்களிப்பதற்கு எந்த பேட்டர்னில் வாக்களிக்கணுங்கிறதுல அவர்கள் தீர்மானமாக இருக்கிறார்கள். அது ஒரு பக்கம். இன்னொன்று, கிறிஸ்தவர்களை வந்து தனி வாக்கு வங்கின்னு நான் நம்பல.
கருத முடியாது.
நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சாதிகளும் என்னென்ன வாக்கு வங்கி இருக்கிறதோ அந்த சாதியுடைய ஒரு பார்ட்டா தான் அந்த சாதியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களா பார்க்கணும். இஸ்லாமியர்கள் மாதிரி முழுமையாக சாதியை விட்டு வெளியே வந்து விட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம்
இப்ப நீங்க பாமக எல்லாம் போய் திண்டுக்கல்ல போட்டி போடுதுன்னா அதற்கான காரணம் அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ வன்னியர்கள் வாக்கு அப்படிங்கிறது.
ஆமாம்
இப்படி எல்லா ஜாதிகளிலும் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு பிரிவு இருக்கு. அந்த பேட்டர்ன் எப்படி போகுதோ அது மாதிரி தான் அந்த தரப்பும் போகுங்கன்னா அதை தனியா பிரிப்பது அது முதல்ல திமுகவுக்கு மட்டும்தான் வருதுன்னே நீங்க சொல்ல முடியாது.
ஆமாம்,
அது எல்லா கட்சிகளுக்கும் தான் போகுது. இஸ்லாமியர்களுக்கு இருப்பதை போல பாஜக வெறுப்பு அந்த அளவுக்கு அவங்க கிடையாது, ஒப்பீட்டளவில் கிடையாது.
கிடையாது.
அப்ப அதை நீங்க அந்த மாதிரி பார்க்க முடியாது. ஆனால் உண்மையில் பார்க்க வேண்டிய விஷயம், ஒரு சினிமா நடிகன் புது பிளேயரா வரும்போது கவனிக்க வேண்டிய ஓட் பேங்க்ல கவனிக்க வேண்டிய ஏரியா வந்து பெண்கள் தான். அதை தான் யாரும் பெருசா பேசுறதில்லை. ஏன்னா அதிலும் அரசியலற்ற வீட்டு கஷ்டத்தை சுமக்க தேவையில்லாத இளம் பெண்கள் இருக்காங்களே, அவர்கள் அதிமுகவின் ஜெயா வாக்கு வங்கியாக கடந்த காலங்களில் எப்போதுமே இருந்திருக்கிறார்.
இருந்திருக்காங்க.
ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகுதான் எடப்பாடியுடைய போஸ்டர்ல படங்களை பார்த்துட்டு தான் எல்லாரும் மொத்தமா திமுக வந்துறாங்க.
பயந்து போய்.
திமுகவுடைய வாக்கு வங்கி ஒவ்வொரு தேர்தல்களில் 50%, 55% எல்லாம் போவதற்கான காரணம் என்னன்னா, அது அவ்வளவு பெரிய சர்ஜை கொடுப்பதற்கு காரணம், முக்கிய காரணம் வந்து பெண்கள். அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நம்பரை வந்து நான் ஒரு 6லிருந்து 8% வரைக்கும் மதிப்பிடலாம். அது அதே பெண்கள் தான் நாத்தாவுக்காவுக்கும் ஒரு புதிய கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் ஓட்டு போடுறாங்க. அது பெரிய அளவில் அதிமுக சென்று கொண்டு இருந்தது திமுக பக்கம் திரும்பி இருக்கிறது. அது அதே தான், அதே பேட்டர்ன்ல தான் நாம் தமிழருக்கும் போகுது. ஏன்னா ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு நாம் தமிழருடைய வாக்கு வங்கி சட்டுன்னு உயர்வதை அதுதான் அதனுடைய முக்கியமான விஷயம்.
பார்க்கலாம்.
இப்போ இதிலிருந்தெல்லாம் தான் இந்த மாதிரி ஒரு சினிமா நடிகன் கட்சி ஆரம்பித்து தனியாக போட்டியிடும் போது ஒரு ஷேரை, பெரிய ஷேரை எடுக்க முடியும். அதுலேயும் உரிமை தொகை, விடியல் பயணம், புதுமை பெண்கள்னு ஒவ்வொரு குடும்பத்திலும் பயனாளிகளை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அதில் எவ்வளவு விட்டு கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம்
ஸோ திமுக தன்னுடைய கடந்த தேர்தலில் செக்யூர் பண்ணி இருக்கக்கூடிய 46% தனியாக இவர்களால் எத்தனை எடுக்க முடியும்னு தெரியாது. இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக பிரிந்து நின்ற தேர்தலில் 23 11 4 4 வந்து பாமக, 23 அதிமுக, 11 பாஜக, இது எல்லாத்தையும் சேர்த்தாலுமே அவர்களுக்கு 39 தான் வரும்.
ம்
அது எந்த அளவுக்கு ஜெல்லாயிருக்கு, பாமக இப்போ 1 இருக்கா 2 இருக்கான்னு அவங்களுக்கே தெரில.
ம்
அது அதனுடைய வாக்காளர்கள் இப்போ வேற கட்சிகளுக்கு வாக்கு வங்கி சிதறி இருக்குமான்னு தெரியாது.
சிதறிட்டு இருக்கு.
ஸோ இது ஒரு பக்கம். இது எல்லாத்தையும் சேர்த்து இவங்க ஜெல்லானாலே
இல்லை, விக்கிரவாண்டி தேர்தலே அது சொல்லுமே. தமிழ்நாட்டிலே வன்னியர்கள் அதிகம் உள்ள ஒரு தொகுதியில் விக்கிரவாண்டி ஒன்று. அந்த தேர்தலில் திமுகவினுடைய வெற்றியே அந்த இதை வந்து சொல்லுது இல்லை, என்ன ரிசல்ட்டுங்கிறது.
ஸோ நாம் தமிழருடைய 8% வாக்குன்னு சொல்கிறாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய குடிதேசிய பைத்தியங்களை எல்லாம் விஜய் இல்லை, எப்பேற்பட்ட நடிகன் வந்தாலும் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் கூட்டு போக முடியாது.
ம்
ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஃப்ளோட்டிங் ஓட்டு, மூன்றாவதாக யாருக்காவது ஓட்டு போட்டு பார்ப்போம்னு போடக்கூடியவர்களுடைய வாக்குகளை சிதறடிக்கலாம்.
ம்
ஆனால் அதிகபட்சம் தனியாக நின்று ஒரு 5-லிருந்து 8% வாங்கலாம் என்றால் இது ஒரு தேர்தலின் முடிவுகளில் எல்லா கட்சிகளுக்கும் சரிவிகித இழப்பை ஏற்படுத்தினால் அதில் எந்த மாற்றமுமே ஏற்படுத்தாது.
ம்
எல்லா கட்சிகளிலிருந்தும் சின்ன சின்ன ஷேரை எடுத்துட்டு போறேன்னா அது தேர்தல் முடிவை எந்த விதத்திலையும் பாதிக்காது.
ம் அந்த நம்பர் அதே நம்பராக தான் நிற்கும்,
இருக்க வெற்றி வித்தியாசத்தை மாத்துமே தவிர சினாரியோவை அது மாற்ற போறது கிடையாது.
மாற்ற போகிறது இல்லை.
ஆனால் ஆன்டி இன்கம்பன்சியை பெரிய அளவில் பிரிக்கிறேன்னு நீ கிளம்புனீன்னா அது திமுகவுக்கு மிக ஃபேவரா மாறி அதிமுகவை இன்னும் இன்னும் பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு முடிவை ஏற்படுத்தலாம். மூணாவதா ஒரு சினாரியோ, சிறுபான்மையினர், பெண்கள், இளைஞர் வாக்குகளை மட்டும் குறிவைத்து பிரிக்கும் ஒரு சினிமா நடிகனுடைய செல்வாக்கு அப்படின்னு பார்த்தா அது திமுகவுடைய வாக்கு வங்கியில டென்ட்டை உருவாக்கும். இது எது நடந்தாலும் இந்த மூன்று பார்ட்டுக்குமே வாய்ப்பு இருக்குங்கிற பட்சத்தில் அது எல்லா கட்சிகளுக்கும் ஒரே அளவிலான பாதிப்பை தான் ஏற்படுத்துங்கிறனால இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் பெரிய இம்பேக்டை எல்லாம் ஏற்படுத்தும்னு தோணலை.
பாதிப்பு தான் ஏற்படுது.
இப்போ பாமகவுடைய உட்கட்சி பஞ்சாயத்து, தேமுதிக அதிமுகவுக்கு இடையில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்து, இதையெல்லாம் வச்சு தான் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளிடமிருந்து அவ்வப்போது தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுகள்லாம் வருது. பிரச்சனை என்னன்னா, இன்னொரு கட்சி உள்ள வந்தா, நீங்க பாமகல ஒரு பார்ட் வருது, அது திமுக கூட்டணிக்குள்ள வந்தா அந்த இழப்பை யார் சந்திக்கணும்?
ம் ஷேரு தான் போகும்.
இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் தானே. அப்ப அது அவர்களுக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது.
அப்போ ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. தேமுதிக
தேமுதிக வந்தாலும் இதே பதட்டத்தை. இதனாலதான் வந்து தேவையே இல்லாமலும் கூட ஒரு வருடத்துக்கு முன்பே சீட் ஷேரிங்கை பத்தின பேச்சுகள்லாம் தொடருது. அடிப்படையில் கடந்த தேர்தலுடைய ஸ்ட்ரைக் ரேட் என்னங்கிறதான் விஷயம். அதன் அடிப்படையில தான் நீங்க வளர்ந்துருக்கீங்களா வளரலையாங்கிறத தெரியும்.
எத்தனை வாங்கிட்டு போய் எத்தனை வாங்கிட்டு வெள்ளாம வீடு வந்து சேர்ந்துருக்குதா, அதுதான் கணக்கு.
திமுக 188 தொகுதிகளில் நின்றது என்றால் 133 தொகுதிகளை வென்றிருக்கிறது. 70% ஸ்ட்ரைக் ரேட்.
ஸ்ட்ரைக் ரேட்
அதுவும் இருப்பதிலேயே கடினமான அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் வெல்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகளும் பெருவாரியா அது எடுத்துக்கிட்டு அந்த இடத்த பெரிய ஃபைட்டுக்கு
மேற்கு மாவட்டங்களை பூரா அந்த திமுக தலைவர் கட்டி விட்டுது.
திமுக தான் எடுத்துக்கும். அதுக்கப்புறமும் அது 70% ஸ்ட்ரைக் ரேட்டை காட்டுது. இந்திய தேசிய காங்கிரஸ் 72% ஸ்ட்ரைக் ரேட்டு, சிபிஎம் 33, அதாவது 6 சீட்டு வாங்கினா 2 சீட்டு.
ம்.
சிபிஐயும் அதே தான், 6 சீட்டில் 2 சீட்டு வெற்றி. விசிக 66%, காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் கொஞ்சம் குறைவாக, அவர்கள் வந்து 6 சீட்டில் 4. இதுதான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளுடைய ஸ்ட்ரைக் ரேட். இதன் அடிப்படையில் தான் நீங்கள் வளர்ந்துருக்கீங்களா வளர்ந்துடலையா அப்படிங்கிறதையெல்லாம் பேச முடியும். இப்படி நீங்கள் கணக்கு வச்சீங்கன்னா மிகவும் குறைந்த ஸ்ட்ரைக் ரேட் இருப்பவர்களுக்கு குறைத்து அதை வந்து நல்ல ஸ்ட்ரைக் ரேட் இருக்கிறவங்க பகிர்ந்துக்கிறது தான் லாஜிக்,
அல்லது புதுசாக யாராவது வந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் இடம் விட்டு கொடுக்குறது, ம்
கொடுங்கிறது தான் லாஜிக். இதை தாண்டி நான் பெருசாக வளர்ந்துட்டேன் நீங்கள் நம்புனீங்கன்னா அதை நிரூபிப்பதற்கான இடம் தனியாக போய் போட்டியிட்டு வந்தாதான் நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் எங்களுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய எழுச்சி வந்துருச்சு, எங்களை சிஎம் ஆக்கி பார்க்கணும்னு தமிழ்நாட்டில் 30% பேர் விரும்புகிறாங்க, வேணா பாருங்கன்னு நீங்கள் போய் அதை வாக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா திமுக இல்லை எந்த கட்சியாக இருந்தாலும் குமார் நீ காலையில் நீ கேட்குற இடம் ஏரியா உண்ணுதுன்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம் போட்டிடுறது தான். ம் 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 ம்
ஆனால் நிலைமை அப்படி அல்ல. திமுக இந்த விஷயத்துல வெளியே பேச வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் அது கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு.
ம் ஆமாம்.
கேட்க வேண்டியதுதான் வெளியே கேட்டுட்டு இருப்பாங்களே தவிர அது என்ன பண்ணணுமோ அதை செய்யும். இதற்கு மேலும் வந்து இப்போ பாமக மாதிரியான விளையாட்டுகள், தேமுதிக மாதிரியான விளையாட்டுகள் எல்லாம் இவர்கள் ஈடுபட மாட்டார்கள். அப்படி ஈடுபட்டாலும் துரைமுருகன் தேமுதிக ஒரு 2 தேர்தலுக்கு முன்னாடி ஒரு தடவை டீல் பண்றாருல, தலைவர் தூங்கிட்டு இருக்காரு, முக்கியமான விஷயம்னு நான் சொல்றாங்க, அந்த மாதிரி டீல் பண்ணி முடிச்சு விட்டு போயிடுவாங்க.
ம்
ஸோ திமுக கூட்டணியுடைய தொகுதி பங்கீடு, அவர்களுடைய நிபந்தனைகள் பற்றியெல்லாம் பேசுவதற்கு உண்மையில லாஜிக் எதுவுமே கிடையாது.
ம்
அது வெளியிலிருந்து யாராவது வந்து நம்முடைய இடம் பறிபோய் விடுமோங்கிற அச்சத்தில் கூட்டணி கட்சிகள் சில பேரால் பேசப்படுதே தவிர இன்னைக்கு தேதிக்கு அதற்கான தேவையே இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தால் எல்லாருக்கும் இந்த கூட்டணியில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை இல்லை, மகிழ்ச்சிங்கிற சூழ்நிலையில தான் இருக்கும்.
ம்
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.